Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ thalaivar166 படத்தோடைய அஃபிஷியலாக வந்து நிறைய விஷயங்கள் வெளியில் வந்து இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு இப்போ கேமரா ஒர்க்ஸ் பண்ண போகிறது சந்தோஷ் சிவன் தான்ன்றது கன்ஃபார்ம் இருக்குது. இதை அவரும் வந்து ட்வீட் பண்ணியிருந்தார் அவரோட ட்விட்டர் பக்கத்தில். அங்கே தான் வந்து சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு தரமான சம்பவம்னு சொல்லலாம். என்னன்னாக்கா அவர் வந்து இப்போ rajini சாரோட படத்தில் வந்து இணையது வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து பதிவிட்டு இருந்தாரு. அதுக்கு கீழே வந்து ஒரு ஹேட்டர்ஸ் வந்து எப்படியாவது rajini சார் அசிங்கப்படுத்தணும், எப்படியாவது இந்த படத்தை மட்ட தட்டணும் அப்படின்றது காரணத்துக்காக அவர் வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, மொக்க பிஜிஎம் இவன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. ஆக்சுவலா அவர் என்ன நினைப்புல போட்டிருக்காருனாக்கா, சந்தோஷ் சிவன் வந்து சந்தோஷ் நாராயணன் நினைச்சுன்னு போட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஸ்மைலி வேற ரெண்டு பேர் வந்து போட்டிருக்காங்க. என்னமோ இவர் வந்து ரொம்ப பெரிய இந்த கமெண்ட் சொன்ன மாதிரி ஸ்மைலி வேற ரெண்டு பேர். இப்போ அதுக்கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இப்போ அவர் வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. சந்தோஷ் சிவனுக்கும் சந்தோஷ் நாராயணனுக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியல, நீ எல்லாம் கமெண்ட் பண்ண வந்துட்டா rajini சாரை பத்தி பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நல்லாவே வந்து ஒரு பதிலடி கொடுத்துன்னு வராங்க. ஸோ இவர் யாரோட ஃபேனுன்றது தான் தெரியல. பட் ஆனால் எது எப்படியோ ஆனால் வந்து அசிங்கப்படுத்த தான் நினச்சின்னு இப்போ அவர் அசிங்கப்பட்டுன்னு போயிருக்காரு, மூக்கு உடச்சிக்கிட்டாரு. ஸோ ஃபேன்ஸ் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவரோட மொமெண்ட் நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா, வடிவேல் சாரோட அந்த காமெடியை சொல்லலாம். ஏசுதாசா கண்ணதாசா அப்படின்றது ஒரு டிஃப்ரென்ஸ் கூட தெரியாம ஏதோ ஒரு குழம்பி அவரே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். எது எப்படியோ இந்த படத்தை வந்து ஃபேன்ஸை விட ஹேட்டர்ஸ் தான் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேட்ட படத்தோடைய வசூல் அந்த மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ்ல மிரட்டி இருக்கு. ஸோ அதை பொறுத்துக்க முடியாத ஹேட்டர்ஸ் வந்து இப்போ வந்து rajini சாரோட அடுத்த படத்தை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படியோ பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பயத்தை காட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த படம் ஹேட்டர்ஸ் மத்தியில. எப்படியும் rajini சார் அசிங்கப்படுத்தணும், அவர் வந்து படத்தை வந்து பெருசா வெற்றி அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி கங்கணம் கட்டி தெரியுறாங்கன்றது நல்லாவே அப்பட்டமா தெரியுது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க ரெடியாகுங்க, கண்டிப்பா பேட்ட படத்தோட அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் இந்த கிளாஷ் அடுத்த படத்தோடைய ரிலீஸ் அப்போ. ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்துறீங்க இந்த படத்தை, ஹேட்டர்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கு எந்த விதத்துலையும் குறையாம நம்ம கெத்து காட்டுன்றதை இப்போ நீங்க முடிவு பண்ணி வச்சுங்க. ஸோ இவரோட நோஸ் கட் மூமெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.